அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது மின்னோட்டவியல், அதாவது Current Electricity அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போறோம். இந்த கேள்வி வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமான கேள்வியா இருக்கும். எப்படி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு. அதுபடியா நம்ம அந்த கரெக்டா அப்ரோச் இருந்தா தான் ஈஸியா இதை சால்வ் பண்ண முடியும். என்ன கேள்வி சார்? ஒரு மீட்டர் நீளத்திற்கு இரண்டு ஓம் மின்தடை கொண்ட கம்பி. அதாவது கம்பியினுடைய நீளம் எவ்வளவுன்னு தெரியாது, அது இருக்கக்கூடிய அந்த ரேஞ்ச் விகிதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் நீளத்துக்கு ரெண்டு ஓம். மொத்தம் எத்தனை மீட்டர் அத்தனை மீட்டர் அளவு பெருக்கிக்கிட்டா மின்தடை நமக்கு கிடைக்கும். எவ்வளவு மொத்த மின்தடை கிடைக்கும். ஆக ஒரு மீட்டர் நீளத்துக்கு ரெண்டு ஓம் மின்தடை கொண்ட ஒரு கம்பி, அது வந்து ஒரு மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவமாக மாற்றப்படுகிறது. சரியா? சரி. வட்டத்தின் வழியே எதிரெதிராக படத்தில் உள்ள ஏ மற்றும் பி புள்ளிகளுக்கிடையே தொகுபயன் மின்தடையின் மதிப்பு காண்க. இது வட்டமா இருக்கு, இந்த ஒரு கம்பி இருக்குது, அதை வட்ட வடிவத்துல நம்ம வளைச்சிட்டோம். இந்த ஏங்கிற புள்ளிக்கும் பிங்கிற புள்ளிக்கும் இடையில எவ்வளவு மின்தடை இருக்கிறது, தொகுபயன் மின்தடை. சரி, அதுக்கு வழக்கம் போல நான்கு தெரிவுகள்: பை ஓம், இரண்டு ஓம், இரண்டு பை ஓம், நான்கு ஓம். எப்படி சார் அந்த கணக்கு போடுறது? எப்படி சிம்பிள் பார்க்கலாமா? ஏ மற்றும் பிக்கு இடையிலான நீளம், அதாவது இந்த அரை வட்டத்தின் நீளம் எவ்வளவு, முழு வட்டத்தின் நீளம் எவ்வளவு? முழு வட்டத்தின் நீளம்னா என்ன சார்? முழு வட்டத்தின் நீளம்னா ஒரு வட்டத்தின் சுற்றளவு. என்ன ஃபார்முலா? ரொம்ப சின்ன வயசுலேயே படிச்சிட்டோம், டூ பை ஆர். அப்ப அரை வட்டத்துக்கு பை ஆர், அப்படிதானே? சோ ஏ மற்றும் பிக்கு இடையிலான நீளம் ஒரு அரை வட்டம், அதுக்கு நீளம் வந்து பை ஆர். ஆர் எவ்வளவு சார்? ஆரம் எவ்வளவு ஆரம் இந்த கொடுத்துருக்கா? ஒரு மீட்டர். அப்ப பை இன்ட்டு ஆருக்கு பதிலாக ஒரு மீட்டர் இருந்தா என்ன சார் வரும்? பை மீட்டர் வரும். ஆக இந்த அரை வட்டத்தின் நீளம் வந்து பை மீட்டர். சரி சார், அதுல மின்தடை எவ்வளவு சார் இருக்கும்? மின்தடை எவ்வளவு இருக்கும் நீங்களே சொல்லுங்க. அரைவட்ட கம்பியின் மின்தடை, அதாவது முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, அந்த கம்பியில வந்து இந்த பை ஒரு மீட்டர் நீளத்துக்கு ரெண்டு ஓம். அப்ப பை மீட்டர் நீளத்துக்கு எவ்வளவு சார்? பை இன்ட்டு ரெண்டு ஓம், அவ்வளவுதானே? பை இன்ட்டு ரெண்டு. அப்ப டூ பை ஓம், ஓம்ங்கிறது மின்தடைக்கான அலகு, டூ டூ பைங்கிறது வேல்யூ, ஓம்ங்கிறது அலகு, இல்லையா? சரி, இப்போ இந்த வட்டக்கம்பி, இப்போ இப்ப டூ பை ஓம்ங்கிறது என்னது சார்? ஏயில இருந்து பி வரைக்கும் உள்ள இந்த அரைவட்ட கம்பியினுடைய மின்தடை. இதே மாதிரி கீழே ஒன்று இருக்குல்ல சார்? ஆமா இருக்குது. இதுக்கு எவ்வளவு சார் இருக்கும்? இதுக்கும் அதே டூ பை தான் இருக்கும், டூ பை ஓம் தான் இருக்கும். அப்ப வண்ட வட்டக்கம்பியை டூ பை ஓம் உள்ள இரு மின்தடைகள் பக்க இணைப்பில் உள்ளதாக கருதலாம். அதானே? இது ஒரு டூ பை ஓம் ஒரு மின்தடை, இது இன்னொரு டூ பை ஓம் இன்னொரு மின்தடை. இவை இரண்டும் எப்படி இருக்கு? பக்க இணைப்பில் இருக்கு. அப்படியா சார்? ஆமா, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இது வட்டமா இருக்கிறதுனால நமக்கு அது தோண மாட்டேங்குது. இங்க இருந்து இப்படி ஒரு சாதம் மாதிரி போட்டு இங்க ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டு அப்படியே கீழே வந்து திருப்பி போட்டு வச்சுக்கோங்க, இது அப்படித்தான் இருக்கும். பேரலல் கனெக்ஷன், பக்க இணைப்பில் இரண்டு மின்தடைகள்.
பக்க இணைப்புக்கு ஃபார்முலா ஈஸி தானே தெரியுமே நமக்கு. என்னது? தொகுபயன் மின்தடை one by R P is equal to one by R one plus one by R two. தொடர் இணைப்புனா R is equal to R one plus R two, பக்கம்னா one by R P is equal to one by R one plus one by R. So one by R P is equal to one by R one plus R two pi, இந்த பாட்டுங்க two pi plus R two plus R அதுவும் two pi, one by two pi. one by two pi plus one by two pi is equal to இரண்டு by two pi, two by two pi. ரெண்டு ரெண்டு அடிச்சிடலாம். That is equal to one by pi. one by R P is equal to one by pi ohm. Therefore R P is equal to தலை மாத்தி போட்டுற வேண்டியது five ohm. So சரியா, R P is equal to five ohm என்ற முதலாவது தெரிவு, முதலாவது option, answer A is the right answer. Okay, yeah, very simple. Hmm? But you have to understand, you, you, you have to uh, get an idea. So this uh, circular uh, uh, what is this uh, wire can be considered as a combination of two resistances which are connected in parallel. Only if you understand that idea, it will be easy for you to solve this problem. Okay, இந்த கணக்கு வந்து ரொம்ப எளிதாக வந்து நீங்க போட்டுடலாம். வட்ட வடிவத்தில் இருக்கிற கம்பி என்பது ஒரு இரண்டு மின்தடைகள் பக்க இணைப்பில் இருப்பதாக கருத முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு அந்த ஐடியா வந்துட்டுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இந்த மின்னோட்டவியல் அப்படிங்கிற பாடத்துல பதிமூன்று கணக்குகள் இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். இந்த அடுத்த வாரத்துல இருந்து நம்ம வேறு ஒரு சாப்டர்ல பாடத்துல நம்ம கணக்குகள் பார்ப்போம். அநேகமா லாஸ் ஆஃப் மோஷன் இயக்க விதிகளாக இருக்கலாம். சரியா? சரி, அப்படியே ஒரு நம்ம அடுத்த ரவுண்டு போகும் இந்த இதுல எல்லா பாடங்களையும் முடிச்ச பிறகு திருப்பி வரும்போது இதே மின்னோட்டவியல்ல கூடுதலாக நம்ம கணக்குகள் வந்து பார்ப்போம். கொஞ்சம் நாட்களாகும், கொஞ்சம் நாட்கள் கழித்து. ஓகேயா? ஸோ அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.